வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க யார வேணாலும் மன்னிச்சிடுங்க. ஆனா உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் மதிக்காதீங்க, மன்னிக்காதீங்க, கடைசி வரைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் உங்க கூட வந்து ஒட்டிக்க நினைச்சா கூட அவங்களுடைய வார்த்தையில தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்க உடம்புல அவங்க மனசுல அதே விஷம் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ஒரு தடவை உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க உங்களை ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது உங்களுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை எல்லாருமே கைவிட்டுட்டு போன அந்த சூழ்நிலையில யார் உங்க கூட கைப்பிடிச்சு நிக்கிறாங்களோ கடைசி வரைக்கும் உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் அவங்கள மறந்துடாதீங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கான உண்மையான உறவு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆளே தேவையில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கை பாடம் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க எங்கேயும் தேடி போய் கத்துக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்க சரியான நேரத்துல நமக்கு சரியான வாழ்க்கை பாடத்தை கத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்ன வழிதான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இங்க எது வந்தாலும் அதை ஏத்துக்கோங்க, எது போனாலும் சீப்போ அப்படின்னு விட்டு தொலைச்சிருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கறத கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நிரந்தரம் கிடையாது அப்படிங்கறது உங்க மைண்ட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எது வந்தாலும் சரி எது போனாலும் சரி கவலைப்படாத உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நிம்மதியா வாழலாம். இங்க படிப்பு கத்து கொடுக்கறத விட நம்ம கூடவே இருக்கிற ஒரு சிலருடைய நடிப்பு கத்து கொடுக்கிற அந்த பாடம் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய பாடமா இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில. இங்க எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை, சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, சரி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கை. சோ நம்பிக்கை, தன்னம்பிக்கை இது எல்லாத்தையும் சேர்த்து புடிச்சீங்கன்னா தான் வாழ்க்கைய சூப்பரா நீங்க கொண்டு போக முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரோட வேஷமும் ஒரு நாள் கண்டிப்பா கலைஞ்சுதான் ஆகுங்க. அப்போதான் சிறப்பான தரமான சம்பவம் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாலேயே நடந்தேறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க உங்களுக்கு யார் யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, தூக்கி வீசி பேசுனாங்க, அவங்க எல்லாத்தையும் நீங்க பொறுமையா வெயிட் பண்ணி பாருங்க. காலம் அவங்களுக்கு சரியான நேரத்துல சரியான இடத்துல சரியான அடி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்களா போய் யாரையும் பழி வாங்கணும், நான் அவனை விமர்சிக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க.
அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்க கண்ணு முன்னாலேயே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களை நேரடியா எதிர்க்கிறதுக்கு தைரியம் இல்லாதவன் தான் அவன் கையில எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? உங்களை பத்தி பொய்யா தப்பு தப்பா அடுத்தவங்க கிட்ட விமர்சிக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்கெல்லாம் உங்களை பத்தி நேரடியா விமர்சிக்க தைரியம் இல்லாத ஒரு கையால் ஆகாத ஒரு கோழை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் ஒருத்தவங்க தப்பா பேசுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கேவலமான ஜென்மம் அப்படிங்கறத உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா ஒருத்தவங்களுடைய தரம் எப்படி இருக்குமோ அதை பத்தி தான் அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னா உன் தரம் அவ்வளவுதானா நினைச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்க போங்க. அலட்சியப்படுத்துற இடத்துல என்னைக்குமே அன்புக்காக தயவு செஞ்சு ஏங்கிக்கிட்டு நிக்காதீங்க. அன்பு, பாசம், அக்கறை, ஃப்ரெண்ட்ஷிப், உறவு, சொந்தம் இது எல்லாமே முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை விட தன்மானம், சுயமரியாதை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலையில நாம இல்லைனாலும் அடுத்தவங்களை கெடுக்கணும் அப்படிங்கிற நிலைமையை மட்டும் என்னைக்குமே உங்க மனசுல உருவாக்கிடாதீங்க. கடைசியில அது உங்களுக்கே கெடுதலா வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம என்ன அடுத்தவங்களுக்கு செய்யறோமோ அதுதான் பல மடங்கா நம்மளுக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால யாருக்கு எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. நீங்க செய்யக்கூடியது நல்லதா இருந்துச்சு அப்படின்னா 3 மடங்கு இல்ல 1000 மடங்கு அது உங்களை தேடி வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க நல்ல குணம் கொண்ட ஒருத்தன் யாரையுமே தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்ணவே மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போல அடுத்தவங்களை தப்பா பேசுறது, தரம் தாழ்த்தி பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவனோட கேரக்டர் வந்து நல்ல கேரக்டரா இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தன் வந்து அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளை பத்தி தரம் தாழ்த்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னா அவனோட தரம் அவ்வளவுதான் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலயுமே நேர்மையா இருக்கிறவன் பணத்தை விட பகைய அதிகமா சம்பாதிச்சுக்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையிலயும் நீங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நேர்மையா உண்மையா இருந்து நீங்களும் ஏதாவது பகைய சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க அடுத்தவன் 1000 சொல்லுவான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு, அவனுக்கு வேற வேலையே கிடையாது. நம்மளை பத்தி காலையிலே வேலை வெட்டி இல்லாதவங்க தான் உட்கார்ந்து 1000 விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு நமக்கு 1000 ஐடியா கொடுத்துக்கிட்டு ஒண்ணுக்காவாத வெட்டி பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்ல, பொழுதுபோக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே அது உங்களோட தான் இருக்கணும். ஏன்னா இது உங்களுக்கு வாழ்க்கை. அவன் சொல்றான் அப்படின்னா அது அவனுக்கு பொழுதுபோக்கு, இது உங்களுக்கான வாழ்க்கை அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை பாதைய அந்த டிசைன் பண்ற அந்த வேலைய என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க கண்ணா பின்னான்னு கிறுக்கி உங்க வாழ்க்கையவே நாசமாக்குறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பாதைய நீங்களா அழகா வடிவமைத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரே ஒரு தடவை தான், அடுத்த ஜென்மம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் கேள்விக்குறிதான். அதனால இருக்கிற இந்த ஜென்மத்துல சந்தோஷமா உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.